அப்பா. வாடகை வீட்டு சுவரில் என் விரல் பாடிய பாடலுக்கு மேடை போட்டு பாராட்டியவர் என் அப்பா. அடுக்குமாடி வீட்டின் கட்டிடத் தொழிலாளி என் அட்டை வீட்டிற்கு பத்திரம் போட வகுப்பறை வாசலின் வரிசையில் நின்றார். பலவகை வாகனங்கள் நிற்கும் கடைவாசலை கடந்து செல்லும் எனக்கான செயற்கை இருக்கையுடனான விலை உயர்ந்த என் அப்பாவின் மிதிவண்டி. அப்பா வாங்கிய புது வாகனத்தில் முதல் பயணம் வேறு பெண்ணுடன். கோபமில்லாமல் வாகனத்தில் இருந்த என்னை தூக்கிச் சென்ற என் அம்மா. என்னை படிக்க வைக்கவே பரம ஏழையான பாமரன் என் அப்பா. பண்டிகை நாளில் கூட புது துணி போட்டதில்லை. கடும் வெயிலில் அவர் கால்கள் சுட்டதில்லை. மழைக்காலத்தில் காகித குடையை மறந்ததில்லை. விரல் கொடுத்து நடை பழக்கிய என்னை இன்னொருவன் கைப்பிடித்து கொடுக்கையில் அவர் கண்ணீர் சிந்தவும் மறக்கவில்லை. இப்படிக்கு கன்னத்தில் தவழும் கண்ணீரை துடைக்க அவர் கரம் தேடும் சுயநலக்கார மகள். The last.